Hello friends, welcome to my channel Spices of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 86 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 86, சுபத்திரை கடத்தி செல்லப்படுதல், பகவான் கிருஷ்ணர் ஸ்ருததேவர் மற்றும் பகுலாஸ்வரரை சந்தித்தல். முன் குறிப்பிட்ட சம்பவத்தை பற்றி கேட்ட பரிஷித் மகாராஜா கிருஷ்ணனின் லீலைகளை பற்றி மேலும் அறிய கிருஷ்ணனின் தூண்டுதலின் பேரில் தாத்தா அர்ஜுனன் எவ்வாறு கடத்தி சென்றார் என்பதை கூறும்படி சுகதேவ கோஸ்வாமியிடம் கேட்டுக்கொண்டார். தாத்தா எப்படி பாட்டியை கடத்தி சென்று திருமணம் செய்து கொண்டார் என்பதை தெரிந்து கொள்ள பரிஷித் மகாராஜாவுக்கு அவ்வளவு ஆவல். சுகதேவ கோஸ்வாமி அந்த செய்தியை விவரிக்கலானார். உமது தாத்தாவான மாவீரன் அர்ஜுனன் பல புனித தலங்களுக்கு யாத்திரை சென்றபோது ஒரு சமயம் பிரபாசக கஷேத்திரத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கு அவர் தன் தாய்மாமனான வசுதேவரின் மகளான சுபத்ராவின் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகளை பலராம பகவான் நடத்தி வருவதாக கேள்விப்பட்டார். சுபத்ராவின் தந்தையான வசுதேவர் மற்றும் சகோதரனான கிருஷ்ணரின் விருப்பத்துக்கு எதிராக சுபத்ராவை துரியோதனனுக்கு திருமணம் செய்விக்க பலராமர் எண்ணியிருந்தார். ஆனால் அர்ஜுனன் சுபத்ராவின் கரம் பற்ற ஆசைப்பட்டார். சுபத்ராவின் அழகில் மனதை பறிகொடுத்திருந்த அர்ஜுனன் அவளை அடைவதில் தீவிரமாக இருந்ததால் அதற்கு ஒரு திட்டம் தீட்டினார். அத்திட்டத்தின் படிகளில் திரிதண்டம் ஏந்திய ஒரு வைஷ்ணவ சன்னியாசியைப் போல் வேஷம் தரித்து கொண்டார். மாயாவதி சன்னியாசிகள் ஒரு தண்டம் மட்டுமே வைத்திருப்பார்கள். ஆனால் வைஷ்ணவ சன்னியாசிகள் திரிதண்டம், அதாவது 3 தண்டங்கள் வைத்திருப்பது வழக்கம். முழுமுத கடவுளுக்கு மனம், வாக்கு, காரியம் ஆகிய மூன்றிலும் சேவை செய்வதாக அவர்கள் உறுதியெடுத்திருப்பதை அது குறிக்கிறது. திரிதண்ட சந்நியாச முறை வெகு காலமாக வழக்கத்தில் இருந்து வருகிறது. வைஷ்ணவ சன்னியாசிகள் திரிதண்டி என்றும் திரிதண்டி சுவாமிகள் அல்லது திரிதண்டி கோஸ்வாமிகள் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக சன்னியாசிகள் மத பிரச்சாரம் செய்வதற்காக நாடு முழுவதிலும் பயணம் செய்வது வழக்கம். ஆனால் இந்தியாவில் ஜூலை முதல் அக்டோபர் வரை 4 மாதங்கள் மழைக்காலம் என்பதால் மேற்கொண்டு எங்கும் பயணிக்காது ஒரு இடத்தில் தஞ்சமடைவர். இவ்வாறு அவர்கள் தங்குவது சாதுரிய மாசிய விரதம் எனப்படும். ஒரு சன்னியாசி ஒரு இடத்தில் தங்கும்போது அங்கு வசிக்கும் மக்கள் அவர் வந்திருப்பதை பயன்படுத்தி கொண்டு அவரிடம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான உபதேசங்களை பெறுவார்கள். திரிதண்டி சன்னியாசியின் வேஷத்தில் இருந்த அர்ஜுனன் துவாரகையில் 4 மாதங்கள் தங்கினார். இது அவர் சுபத்ராவை அடைவதற்காக தீட்டிய திட்டத்தின் ஒரு பகுதி. சன்னியாசியாக வந்திருப்பது அர்ஜுனன் என்பதை பலராமரும் துவாரகையின் மக்களும் அறியவில்லை. உண்மை அறியாமல் எல்லோரும் அந்த சன்னியாசியை வணங்கிச் சென்றார்கள். ஒரு நாள் பலராம பகவான் அந்த சன்னியாசியை பகல் உணவுக்காக தம் இல்லத்துக்கு அழைத்திருந்தார். சன்னியாசிக்கு விதவிதமான சுவையுள்ள உணவுகள் வழங்கப்பட்டன. அவரும் திருப்தியாக உணவருந்தினார். உணவருந்திய போது அர்ஜுனன் சுபத்ராவின் அழகை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தார். அவளிடம் கொண்ட காதலால் அர்ஜுனனின் கண்கள் பிரகாசம் அடைந்தன. ஒளி வீசிய கண்களுடன் அவர் அவளை பார்த்து கொண்டிருந்தார். அவளை எப்படியாவது மனைவியாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவருள் எழுந்தது. அங்கு தீவிர இச்சையின் காரணமாக அவரின் மனம் மிகவும் சஞ்சலமடைந்தது. பரிஷித் மகாராஜாவின் தாத்தாவான அர்ஜுனனும் அதிசயத்தக்க அழகுடையவர். எனவே அவரின் அழகில் மயங்கிய சுபத்ராவும் அர்ஜுனனையே கணவனாக அடைவதென்று மனதில் தீர்மானித்தார். அர்ஜுனனை காண்பதில் அவளுக்கும் மகிழ்ச்சி. ஆதலால் அவரை பார்த்த போதெல்லாம் புன்னகை பூத்தாள். இதனால் அர்ஜுனன் அவளிடம் கொண்டிருந்த காதல் மேலும் அதிகரித்தது. இவ்வாறாக சுபத்ராவும் அர்ஜுனனும் ஒருவரை ஒருவர் மணப்பதென்று தீர்மானித்த அர்ஜுனன் ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரமும் அதற்கான திட்டத்தை பற்றி சிந்திப்பதில் செலவிட்டார். எப்போதும் சுபத்ரையே எண்ணிக்கொண்டிருந்ததால் அவர் கன நேரமும் மன அமைதியின்றி இருந்தார். ஒரு சமயம் சுபத்ரா ஆலயங்களில் தரிசிப்பதற்காக ரதத்தில் ஏறி துவாரகையின் கோட்டையை விட்டு வெளியே வந்தாள். அர்ஜுனன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு வசுதேவர் மற்றும் தேவகியின் அனுமதியுடன் அவளை கடத்திச் சென்றார். சுபத்ராவின் ரதத்தில் ஏறிக்கொண்ட அவர் யுத்தத்துக்கு தயாரானார். தன்னை தடுக்க வந்த சைனிகர்களை தன் வில்லம்புகளால் தாக்கி நிறுத்திவிட்டு அவர் சுபத்ராவை கவர்ந்து சென்றார். இவ்வாறு அர்ஜுனன் சுபத்ராவை கவர்ந்து சென்ற போது அவளின் உறவினர்களும் குடும்பத்தினரும் அழுது புலம்பினார்கள். இது பலராமருக்கு தெரிவிக்கப்பட்டு சன்னியாசியாக கருதப்பட்டவன் அர்ஜுனன் என்பதையும் சுபத்ராவை அடைவதற்காக அவர் திட்டமிட்டு மாறுவேஷத்தில் அவளை கடத்தி செல்கிறார் என்பதையும் அறிந்த பலராமர் மிகவும் கோபம் கொண்டார். அவர் பூர்ண சந்திரனால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலை போல பொங்கி எழுந்தார். ஆனால் பகவான் கிருஷ்ண அர்ஜுனனின் செயலை ஆதரித்தார். குடும்பத்தின் மற்றவர்களும் அதை ஆமோதித்தார்கள். கிருஷ்ண பலராமனின் கால்களில் விழுந்து வணங்கி அர்ஜுனனை மன்னிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பலராமரும் சுபத்ரா அர்ஜுனனை மிகவும் நேசிக்கிறார் என்றும் அவரை கணவனாக அடைய விரும்புகிறார் என்றும் அறிந்து சமாதானம் அடைந்து இருவருக்கும் விமர்சையாக திருமணம் செய்வித்தார். மகாராஜா பரீட்சித் கிருஷ்ணரை பற்றி மேலும் அறிய ஆவல் கொண்டதால் சுகதேவ கோஸ்வாமி மற்றொரு சம்பவத்தை விவரிக்கலானார். விதேக நாட்டின் தலைநகரமான மிதிலையின் ஒரு கிரகஸ்த பிராமணர் வசித்து வந்தார். ஸ்ருதேவர் என்ற பெயருடைய அவர் பகவான் கிருஷ்ணரின் பரம பக்தர். எப்போதும் கிருஷ்ண உணர்விலிருந்து பகவானையை சேவித்து வந்ததால் மிகுந்த மன அமைதியுடன் பற்றற்று வாழ்ந்தார். கல்வியில் சிறந்தவரான அவர் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருப்பதை தவிர வேறு எதையும் விரும்பவில்லை. கிரகஸ்தராய் இருந்தும் வாழ்வின் தேவைக்கான பணம் சம்பாதிப்பதில் அவர் அக்கறை காட்டவில்லை. மிகுந்த மன அமைதியுடன் பற்றற்று வாழ்ந்தார். அவர் கிடைத்த திருப்தியடைந்தவராய் வாழ்க்கை நடத்தினார். அன்றாட தேவைக்கான பொருளை மட்டும் சேகரித்து அதற்கு மேல் ஆசைப்படாமல் இருந்தார். எனவே மன அமைதியுடன் பிராமணர்களுக்கென வகுக்கப்பட்டுள்ள வேத நெறிகளை கடைபிடித்து வாழ அவரால் முடிந்தது. அதிர்ஷ்டவசமாக மிதிலையின் அரசனும் அந்த அந்தணரைப் போலவே பக்திமானாக இருந்தான். புகழ்மிக்க அவ்வரசனின் பெயர் பகுலாச்வன் என்பதாகும். அவன் தன் நல்லாட்சிக்காக எங்கும் புகழ் பெற்றிருந்தான். புலந்திருப்திக்காக தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு எப்போதும் ஏற்பட்டதில்லை. எனவே அவனும் அந்த அந்தணரைப் போலவே சிறந்த கிருஷ்ண பக்தனாக விளங்கினான். இந்த இரண்டு பக்தர்களிடமும் மிகுந்த கருணை கொண்டிருந்த பகவான் கிருஷ்ணர் ஒரு நாள் தன் சாரதியான தாருகனை அழைத்து மிதிலா நகருக்கு தன்னை அழைத்து செல்லும்படி பணித்தார். கிருஷ்ணரிடம் மகாமுனிவர்களான நாரதர், வாமதேவர், அத்ரி, வியாசதேவர், பரசுராமர், அசிதர, அருணி, பிரகஸ்பதி, கண்வர், மைத்ரேயர், சேவனர் ஆகியோரும் மற்றவர்களும் சென்றனர். கிருஷ்ணரும் முனிவர்களும் பல கிராமங்களையும் நகரங்களையும் கடந்து சென்ற போது அங்கிருந்த மக்கள் அவர்களை மரியாதையுடன் வரவேற்று பல பொருட்களை வணக்கத்துடன் அர்ப்பணித்தார்கள். குடிமக்கள் பகவானை காண வந்து கூடிய போது பகவான் உபகிரகங்களிடையேயான சூரியனைப் போல காட்சியளித்தார். அந்த பிரயாணத்தின் போது கிருஷ்ணரும் முனிவர்களும் ஆனர்த்தம், தன்வம், குருஜாங்கலம், கங்கம், மத்ஸ்யம், பாஞ்சலம், குந்தி, மதுகேகம், கோசலம், அர்ணம் ஆகிய நாடுகளை கடந்து சென்றார்கள். இந்த நாடுகளின் குடிமக்கள் எல்லாம் கிருஷ்ணரை நேருக்கு நேர் காணும் நல்வாய்ப்பை பெற்றார்கள். இவ்வாறு தெய்வீக ஆனந்தம் பெற்ற அம்மக்கள் திறந்த மனதுடன் பகவானிடம் அளவிலா அன்பு செலுத்தினர். பகவானை நேரில் கண்டபோது அவர்கள் தம் கண்களின் மூலம் அமிர்தம் பருகுவது போல் உணர்ந்தனர். கிருஷ்ணரை அவர்கள் நேரில் கண்டபோது அறியாமையினால் வாழ்வு பற்றி அவர்கள் கொண்டிருந்த தவறான கருத்துக்களை எல்லாம் விலகி போயின. பகவான் பல்வேறான நாடுகளை கடந்து சென்றபோது அவரது கண் பார்வை பட்ட மாத்திரத்தில் அந்நாட்டு மக்கள் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று அறியாமையில் இருந்து விடுபட்டனர். சில இடங்களில் மனிதர்களோடு தேவர்களும் கலந்து கொண்டதால் அவர்கள் பகவானின் புகழை பாடும்போது 8 திக்குகளிலும் இருந்த கேடுகள் விலகி போயின. இவ்வாறாக கிருஷ்ணர் மெல்ல மெல்ல விதேக நாட்டை சென்றடைந்தார். பகவானின் வருகை பற்றி செய்தி கிடைத்ததும் விதேக நாட்டின் தலைநகரமான மிதிலையின் குடிமக்கள் மட்டிலா மகிழ்ச்சியடைந்து கைகளில் பரிசு பொருட்களை ஏந்தி கொண்டு அவரை வரவேற்க வந்தனர். பகவான் கிருஷ்ணனை கண்டதும் உதயசூரியனை கண்ட தாமரை மலர் போல் அவர்களின் உள்ளங்கள் பரமானந்தம் கொண்டு மலர்ந்தன. முன்னர் அவர்கள் மகாமுனிவர்களின் பெயர்களை கேட்டிருந்தார்களே அன்றி அவர்களை ஒருபோதும் கண்டதில்லை. இப்போது கிருஷ்ணரின் கருணை அம்மா முனிவர்களையும் பகவான் கிருஷ்ணர் தம்மையும் நேரில் காணும் நற்பேறு அவர்களுக்கு கிட்டியது. அரசனான பகுலாச்சுவனும் அந்தணர் சுதேவரும் பகவான் தங்களை காண வந்திருப்பதை அறிந்து அவரின் பாத தாமரைகளில் விழுந்து கூப்பியபடி கிருஷ்ணரையும் முனிவர்களின் தத்தம் இல்லத்துக்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் இருவரையும் ஒரே சமயத்தில் திருப்தி செய்ய விரும்பிய பகவான் கிருஷ்ணர் தம்மை இருவராக வியாபித்துக் கொண்டு இருவரின் மனைக்கும் சென்றார். ஆனால் அரசனோ அந்தணனோ கிருஷ்ணர் மற்றவர் மனைக்கு சென்றிருப்பதை அறியவில்லை. இருவரும் தத்தம் மனைக்கு மட்டுமே கிருஷ்ணர் வந்திருப்பதாக எண்ணினார்கள். இவ்வாறு அவரும் அவரது சகாக்களும் இரு வீடுகளிலும் இருந்து அந்தணரும் அரசனும் அவர் தம் வீட்டில் மட்டும் இருந்ததாக எண்ணியது முழுமுத கடவுளின் மற்றும் ஒரு சிறப்பு. இது கடவுளின் வைபவ பிரகாசம் எனப்படும். அதுபோலவே கிருஷ்ணர் 16,000 மனைவியரை அடைந்த போது அவர் 16,000 வடிவங்களில் தம்மை வியாபித்துக் கொண்டாலும் அந்த வடிவங்களில் ஒவ்வொன்றும் அவரின் எல்லா சிறப்புகளையும் கொண்டிருந்தது. அதே போல் விருந்தாவனத்தில் கிருஷ்ணனின் பசுக்களையும் கன்றுகளையும் இடைச்சிறுகளையும் பிரம்மா திருடிய போது கிருஷ்ணர் தம்மை பசுக்களாகவும் கன்றுகளாகவும் இடைச்சிறுகளாகவும் வியாபித்திருந்தார். விதேக நாட்டு அரசனான பகுலாச்சுவன் சிறந்த புத்திமான், நற்பண்புகளை உடையவன். அத்தனை முனிவர்களும் முழுமுத கடவுளும் தன் இல்லத்தில் இருக்க கண்டு ஆச்சரியமடைந்தான். இக உலக காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் கட்டுண்ட ஆத்மா முற்றிலும் தூயவனாக இருக்க முடியாது என்பதை அவன் அறிவான். எனவே அப்படிப்பட்டவனான தன் இல்லத்தில் மாமுனிவர்களும் முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணரும் வந்திருக்கிறார்கள் என்றால் அது கிருஷ்ணரின் காரணம் கடந்த கருணையால் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்த அவருக்கு நன்றி கூறலானான். மிகுந்த நன்றி உணர்வுடன் தம் விருந்தினர்களை இயன்ற மட்டும் நன்றாக உபசரிக்க விரும்பிய அரசன் நேர்த்தியான ஆசனங்களையும் மெத்தையும் வரவழைத்து கிருஷ்ணரையும் முனிவர்களையும் அமரச் செய்தான். அது சமயம் பகலாச்சுவன் மன்னனின் மனம் நிலையில்லாதிருந்ததென்றால் அதற்கு காரணம் அவனுக்கு ஏதோ பிரச்சனைகள் இருந்தது என்பதல்ல. அப்போது அவன் மிகுந்த அன்பினாலும் பக்தினாலும் பரவசம் அடைந்திருந்தான். அவனின் உள்ளம் கிருஷ்ணா மற்றும் முனிவர்களிடம் அவன் கொண்டிருந்த அன்பினால் நிறைந்திருந்தது. அவனின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அவன் தன் தெய்வீக விருந்தினர்களின் கால்களை கழுவிய பின் அந்நீரை அவனும் அவன் குடும்பத்தினரும் தன் தலையில் தெளித்து கொண்டனர். பின்னர் அவன் தன் விருந்தினர்களுக்கு அழகிய மலர் மாலைகளை அணிவித்து சந்தனம், தூபம், புத்தாடைகள், ஆபரணங்கள், தீபங்கள், பசுக்கள், எருதுகள் ஆகியவற்றை தன் அரச அந்தஸ்துக்கு ஏற்ப வழங்கி ஒவ்வொருவரையும் வணங்கினான். எல்லோரும் நன்கு உணவருந்தி திருப்தியாக அமர்ந்திருந்த போது பகலாச்சுவன் பகவான் கிருஷ்ணரிடம் வந்து அவரின் தாமரை பாதங்களை தன் மடியின் மேல் தாங்கி அவற்றை வருடியபடி இனிய குரலில் பகவானின் மகிமையை குறிப்பிட்டு பேசினான். அன்பார்ந்த பகவானே, நீர் உயிர்வாளிகளில் பரமாத்மாவாக வீற்றிருந்து ஒவ்வொருவரின் செயல்களுக்கும் சாட்சியாக விளங்குகிறீர். எனவே நாங்கள் கடமையில் கருத்துள்ளவர்களாய் உமது நித்திய சேவையில் இருந்து பிறழாமல் நிலைத்திருப்பதற்காக எப்போதும் உமது பாத தாமரைகளை நினைத்திருக்கிறோம். நாங்கள் உமது பாத கமலங்களை இடைவிடாது எண்ணிக்கொண்டிருப்பதால் நீர் எனது இல்லத்திற்கு வந்து உமது கருணையை வழங்க திருவுளம் கொண்டில்லீர். நீர் பல சமயங்களில் கூறியுள்ளபடி உமக்கு பலராம பகவானையும் எப்போதும் உமது சேவையில் ஈடுபட்டிருக்கும் ஸ்ரீதேவியும் விட உமது பக்தர்கள் மேலும் அதிகமாக பிரியமானவர்கள். உமது முதல் குமாரனான பிரம்மதேவனை விட உமது பக்தர்களிடம் நீர் அதிகமாக அன்பு கொண்டிருக்கிறீர்கள். இவ்வாறு நீர் கூறியுள்ளதை நிரூபிப்பதற்காக கருணை கூர்ந்து இன்று நீர் எனது இல்லத்திற்கு எழுந்தருளியிருக்கிறீர். உமது காரணம் கடந்த கருணையையும் பக்தர்களிடம் நீர் காட்டும் பிரியத்தையும் பற்றி அறிய வந்த பின்னும் மக்கள் நாத்திகர்களாகவும் அரக்க குணமுடையவர்களாகவும் இருப்பது எப்படி என்பதை என்னால் கற்பனை செய்ய முடியவில்லை. உமது பாதரவிந்தங்களை அவர்களால் எவ்வாறு மறக்க முடிகிறது? அன்பார்ந்த பகவானே, ஒருவன் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருப்பதற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யும் போது சில வேளைகளில் நீர் அவனது களப்பற்ற பக்திக்கு பிரதிபலனாக அன்புடன் தாராள மனதுடன் உம்மையே அவனுக்கு அளிக்கிறீர் என்று தெரிந்தது. ஜடவிருப்பில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களை பாவச் செயல்களின் விளைவுகளிலிருந்து மீட்பதற்காக நீர் யதுவம்சத்தில் தோன்றியிருக்கிறீர் என்ற செய்தி உலகம் முழுவதும் பிரபலமாக பரவியுள்ளது. அன்பார்ந்த பகவானே, நீர் எல்லையற்ற கருணை கடல், அன்பின் சாகரம். உமது பரமான ரூபம் ஆனந்தம், அறிவு, நித்தியத்துவம் ஆகியவை நிரம்பியுள்ளது. உமது சியாமசுந்தர கிருஷ்ண வடிவத்தின் அழகு எல்லோரின் உள்ளங்களையும் வசீகரிக்கிறது. உமது அறிவு வரம்பற்றது. பக்தி தொண்டாற்றுவது எப்படி என்பதை மக்களுக்கு கற்பிப்பதற்காக உமது அவதாரமான நரநாராயணரை அனுப்பியிருக்கிறீர். அவர் பத்ரி நாராயணத்தில் கடும் தவம் புரிந்து வருகிறார். எனவே என் பணிவான வணக்கங்களை உமது பாத கமலங்களில் சமர்ப்பிக்கிறேன். ஏற்றுக்கொள்வீராக. அன்பார்ந்த பகவானே, நீரும் உமது நண்பர்களான மாமுனிவர்களும் என் இல்லத்தில் சில நாட்களாவது தங்க வேண்டும் என்று உம்மிடம் பிரார்த்திக்கிறேன். அதன் மூலம் எங்களின் பாதத்தூளிப்பட்டு புகழ்பெற்ற நிமி அரசனின் குடும்பம் புனிதமடையட்டும். பக்தனின் வேண்டுகோளை மறுக்க இயலாமல் கிருஷ்ணரும் அவருடன் வந்த முனிவர்களும் அங்கு தங்கி மிதிலை நகரையும் அதன் மக்களையும் புனிதப்படுத்தினர். அதே சமயத்தில் கிருஷ்ணரையும் அவருடன் வந்த முனிவர்களையும் தம் இல்லத்தில் வரவேற்ற அந்தணர் பரமானந்தத்தில் மூழ்கினார். அந்த பிராமணர் மகிழ்ச்சியால் நர்த்தனம் செய்தார். ஸ்ருததேவர் ஏழையாகையால் தம் மதிப்பிற்குரிய விருந்தினர்களுக்கு அவரால் மரப்பலகைகளையும் கோரை பாய்களையுமே ஆசனங்களாக அளிக்க முடிந்தது. அவர் பகவானையும் முனிவரையும் உயர்வாய் பேசினார். அவரும் அவரின் மனைவியும் விருந்தினரின் கால்களை கழுவி அந்த நீரை தம் தலையிலும் தம் குடும்பத்தினரின் தலைகளிலும் மீது தெளித்தார். ஸ்ருததேவர் ஏழையே ஆனாலும் அந்த நேரத்தில் மிகவும் பாக்கியசாலியாக தோன்றினார். எவ்வாறெனில் அவர் கிருஷ்ணரையும் மாமுனிவரையும் வரவேற்றதில் பரமானமடைந்து தம்மை மறந்தார். பகவானையும் அவரின் நண்பர்களையும் வரவேற்ற பின் அந்தணர் தம்மால் இயன்ற அளவில் அவர்களுக்கு பழங்களும் தூபமும் பன்னீரும் துளசி இலைகளும் தாமரை மலர்களும் வழங்கினார். அவை எளிதில் கிடைக்கும் விலை குறைவான பொருட்களே ஆனாலும் பக்தியுடனும் அன்புடனும் வழங்கப்பட்டதால் கிருஷ்ணரும் முனிவர்களும் மிகுந்த திருப்தியுடன் அவற்றை ஏற்றுக்கொண்டார்கள். பிராமணனின் மனைவி அன்னம், பருப்பு போன்ற எளிய உணவு வகைகள் தயாரித்து விருந்தினர்களுக்கு வழங்கினார். அன்புடனும் பக்தியுடனும் வழங்கப்பட்ட எந்த எளிய உணவு வகைகளை அவர்கள் கிருஷ்ணரும் முனிவர்களும் மகிழ்ச்சியாக உண்டார்கள். அவர்கள் உணவருந்திய போது ஸ்ருததேவர் எண்ணலானால், நான் குடும்ப வாழ்வெனும் ஆழமான இருண்ட கிணற்றில் விழுந்துள்ள துர்பாக்கியவான். முழுமுத கடவுளான கிருஷ்ணரும் முனிவர்களும் இருக்குமிடம் தீர்த்த யாத்திரையான புண்ணிய தலத்துக்கு ஒப்பான புனிதத்தன்மையை பெற்றுவிடும். இவர்கள் என் இருப்பிடத்துக்கு வர திருவுளம் கொண்டது எப்படி சாத்தியமாயிற்று? அந்த பிராமணன் அவ்வாறு எண்ணிக்கொண்டிருந்த போது அவரின் விருந்தினர்கள் உணவருந்தி முடித்து திருப்தியாக அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஸ்ருததேவரும் அவரின் மனைவியும் குழந்தைகளும் மற்ற உறவினர்களும் வந்து விருந்தினருக்கு சேவை புரிந்தனர். பகவான் கிருஷ்ணரின் பாத கமலங்களை தொட்டு ஸ்ருததேவர் பேசினார். அன்பார்ந்த பகவானே, நீர் புருஷோத்தமனான முழுமுத கடவுள், தோன்றியும் தோன்றாமலும் இருக்கும் ஜட படைப்புகளுக்கு அப்பாற்பட்டவர். இந்த ஜட உடலின் செயற்பாடுகளும் கட்டுண்ட ஆத்மாக்களின் செயல்களும் உமது நிலைப்பாடு சம்பந்தப்பட்டவை. நீர் இன்று மட்டுமே எனக்கு செவி சாய்த்திருக்கிறீர் என்பதல்ல, படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே நீர் பரமாத்மாவாக எல்லா உயிர்வாளிகளுடன் தொடர்பு கொண்டிருக்கிறீர். பிராமணன் கூறிய இக்கருத்து கவனிக்கத்தக்கது. படைப்பின் துவக்கத்தில் முழுமுத கடவுள் தம் பரமாத்மா அம்சத்தில் மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு மற்றும் க்ஷீரோதகசாயி விஷ்ணுவாக ஜட படைப்பினுள் பிரவேசித்து கட்டுண்ட ஆத்மாவோடு உயிர்வாளியின் உடலில் நட்புறவுடன் அமர்ந்திருக்கிறார். எனவே ஒவ்வொரு உயிர்வாளியும் ஆரம்பத்திலிருந்தே கடவுளை தன்னுடன் வைத்திருக்கிறார். என்றாலும் வாழ்வு பற்றிய தவறான உணர்வு கிருஷ்ண உணர்வாக மாறும்போது கட்டுண்ட ஆத்மாக்கள் ஜட சிக்கலிருந்து விடுபடுவதற்கு கிருஷ்ணர் எவ்வாறு உதவுகிறார் என்பதை உடனடியாக அறிகிறார். ஸ்ருததேவர் தொடர்ந்து பேசினார். அன்பார்ந்த பகவானே, நீர் நித்திரையில் இருப்பது போல் இந்த ஜட உலகில் பிரவேசித்திருக்கிறீர். கட்டுண்ட ஆத்மா உறங்கும் போது பொய்யான தற்காலிகமான உலகங்களை படைக்கிறான். அவன் பொய் தோற்றங்களான பல செயல்களில் ஈடுபடுகிறான். உதாரணமாக, ஒரு சமயம் அவன் அரசனாகிறான் அல்லது கொலை செய்யப்படுகிறான் அல்லது முன்பின் அறியாத ஒரு இடத்துக்கு செல்கிறான். அதுபோலவே பகவானாகிய நீரும் உறக்க நிலையில் இருப்பது போல் ஒரு தற்காலிகமான தோற்றத்தை ஏற்பட்ட இந்த ஜட உலகினில் பிரவேசிக்கிறீர். இது உமது சொந்த சேவைக்காக அல்ல. உம்மை போல் அனுபவிப்பாளனான செயல்பட விரும்பும் கட்டுண்ட ஆத்மாவுக்காக. ஜட உலகில் கட்டுண்ட ஆத்மா பெறும் அனுபவங்களை தற்காலிகமானவை, பொய்யானவை. எனினும் கட்டுண்ட ஆத்மா தானாகவே தனது பொய்யான அனுபவத்துக்காக இவ்வாறான தற்காலிக நிலையை உருவாக்கி கொள்ள இயலாதவன். அவன் தன் பொய்யானதும் தற்காலிகமான விருப்பங்களை பூர்த்தி செய்வதில் அவனுக்கு உதவுவதற்காக இந்த தற்காலிக தோற்றத்தில் நீர் பிரவேசித்திருக்கிறீர். இவ்வாறாக கட்டுண்ட ஆத்மா இந்த ஜட உலகில் பிரவேசித்தது முதல் இடைவிடாத நீர் அவனுடன் இருக்கிறீர். எனவே கட்டுண்ட ஆத்மா ஒரு புனித பக்தனுடன் தொடர்பு கொண்டு உமது லீலைகளை பற்றி கேட்பதில் ஆரம்பித்து உமது பரமான செயல்களை புகழ்தல், ஆலயத்தில் உமது நித்திய ரூபத்தை வழிபடுதல், உம்மை பிரார்த்தித்தல், உமது பரமான நிலையை புரிந்து கொள்வதற்கான சர்ச்சைகளில் பங்கேற்றல் ஆகிய காரியங்களில் அவன் ஈடுபடும் போது அவன் படிப்படியாக ஜடவிருப்பின் மாசுகளிலிருந்து விடுபடுகிறான். இதயத்திலிருந்து ஜடமாசு முற்றிலுமாக நீங்கும் போது படிப்படியாக பக்தன் உம்மை தன் இதயத்தில் காண்கிறான். நீ கட்டுண்ட ஆத்மாவுடன் இடைவிடாது இருந்தாலும் அவன் பக்தி தொண்டாற்றி அதன் மூலம் புனிதமடையும் போது தான் அவனுக்கு காட்சி தருகிறீர். மற்றவர்கள் வேதங்களில் கூறப்பட்டுள்ளவற்றை பின்பற்றி அல்லது வழக்கம் காரணமாக பலன் கருதிய செயல்களை புரிந்து குழப்பமடைந்து பக்தி தொண்டை மேற்கொண்டார்கள்.
உடல் ரீதியான வாழ்வில் புறவின்பங்களால் கவரப்படுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நீர் காட்சியளிப்பதில்லை. மாறாக நீர் அவர்களிடமிருந்து வெகு தூரம் விலகியிருக்கிறீர். ஆனால் உமது பக்தி தொண்டில் ஈடுபட்டு உமது புனித நாமத்தை இடைவிடாது ஜபித்து தன் இதயத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டுள்ளவன் தன்னுடன் நீர் எப்போதும் இடைவிடாது இருப்பதை அறிந்து கொள்கிறான். பகவானாகிய நீர் உமது பக்தனின் உள்ளத்தில் அமர்ந்து அவன் மீண்டும் வீடு சென்றடைய, அதாவது உம்மிடம் வந்து சேர்வதற்கான வழியை காட்டுகிறீர். இவ்வாறு நேரடியாக வழிகாட்டுவது பக்தனின் உள்ளத்தில் நீர் அமர்ந்திருப்பதை குறிக்கிறது. ஒரு பக்தன் மட்டுமே நீர் அவனின் இதயத்தில் அமர்ந்திருந்து வழிகாட்டுவதை உணர முடியும். ஆனால் உடல் ரீதியில் வாழ்ந்த புலனின்பங்களை நாடுபவன் உம்மை அறியாம முடியாமல் யோகமாயை எனும் திரை அவனின் பார்வையிலிருந்து உம்மை மறைத்து விடுகிறது. அப்படிப்பட்டவன் நீர் மிகவும் சமீபத்தில் அவனின் இதயத்தில் அமர்ந்திருப்பதை அறிய மாட்டான். பக்தன் அல்லாதவன் உம்மை இறுதி மரணமாக மட்டுமே காண்கிறான். இதை பூனை தன் குட்டிகளை வாயில் கவ்விக்கொண்டு செல்வதற்கும் பூனை ஒரு எலியை கவ்வி செல்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை போன்றது. பூனையின் வாயில் எலி மரணத்தை உணர்கிறது. பூனைக்குட்டி தாய்ப்பாசத்தை அனுபவிக்கிறது. நீர் எல்லோருக்கும் அருகில் இருக்கிறீர். ஆனால் பக்தன் அல்லாதவன் உம்மை கொடூர மரணமாகவும் பக்தன் உம்மை உயராசனமாகவும் வழிகாட்டியாகவும் அறிகிறார்கள். நாத்திகர் கடவுள் இருப்பதை மரணமாக அறிகிறான். பக்தன் கடவுள் இருப்பதை தன் உள்ளத்தில் உணர்ந்து உமது கட்டளைகளை ஏற்று நடந்து பரமான நிலையில் ஜட உலக மாசுகளால் பாதிக்கப்படாமல் வாழ்கிறான். நீர் ஜட உலக நடவடிக்கைகளை மேற்பார்வையிடும் உயர் அதிகாரி. நாத்திகர்கள் ஜட இயற்கையின் செயற்பாடுகளை மட்டும் காண்கிறார்கள். நீர் அவற்றின் மூலாதாரம் என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஆனால் ஒரு பக்தன் ஜட இயற்கையின் ஒவ்வொரு அசைவின் பின்னும் உமது கரம் இருப்பதை உடனேயே உணர்கிறான். யோகமாயை எனும் திரை உமது பக்தர்களின் கண்களை மறைக்காது. பக்தன் அல்லாதவனின் கண்களை அது மறைக்க வல்லது. மேகம் கண்களை மறைக்கும் போது சூரியனை காண முடியாது போல் பக்தன் அல்லாத உம்மை நேருக்கு நேர் காணவியலாம். ஆனால் மேகத்துக்கு மேல் பறப்பவன் சூரியன் பிரகாசிப்பதை காண முடியும். பகவானே, என் பணிவான வணக்கங்களை நான் உமக்கு சமர்ப்பிக்கிறேன். சுயம் பிரகாசமான பகவானே, நான் உமது நித்திய சேவகன். நீர் எனக்கு கட்டளையிடும். நான் உமக்கு செய்யக்கூடியது என்ன? உம்மை காணாதவரை கட்டுண்ட ஆத்மாக்கள் மூன்று வகையான ஜட துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ண உணர்வு ஏற்படும் போது உம்மை காண முடிகிறது. அப்போது ஜட துயரங்கள் எல்லாம் உடனடியாக விலகி போகின்றன. முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணர் இயல்பாகவே தம் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறார். ஸ்ருததேவரின் புனித பக்தி அவரை மகிழ்வுறச் செய்தது. அவரின் கைகளை பிடித்துக்கொண்டு கிருஷ்ணர் கூறினார், அன்புள்ள ஸ்ருததேவரே, இந்த மகாத்மாக்கள் உன்னிடம் கருணை கூர்ந்து உன்னை நேரில் காண வந்துள்ளார்கள். இதை நீ பெரும் பாக்கியமாக கருத வேண்டும். அவர்கள் போகும் இடமெல்லாம் அவர்களை பாதங்களில் துளிப்பட்டவுடன் புனிதமடைந்து பரமாத்மாக்களாக மாறிவிடுகின்றன. மக்கள் ஆலயங்களுக்கு செல்கிறார்கள். இவ்வாறான நற்செயலில் பல நாட்கள் ஈடுபதன் மூலம் அவர்கள் படிப்படியாக புனிதமடைகிறார்கள். ஆனால் முனிவர்களும் மகாத்மாக்களும் மிகவும் உயர்ந்தவர்களாகியால் அவர்களும் பழகி சேவை செய்வர்கள் உடனடியாக முற்றிலும் புனிதமடைகிறார்கள். மேலும் தல யாத்திரைகளாலும் பல தெய்வங்களை வணங்குவதாலும் பெறப்படும் புனிதத்துவம் மகான்களின் கருணையாலும் பெறப்படுகிறது. யாத்திரை தலத்தில் மகான்கள் இருப்பதால் புண்ணிய தலமாக கருதப்படுகிறது. அன்புள்ள ஸ்ருததேவரே, ஒருவன் பிராமணனாக பிறக்கும்போது உடனடியாக மனிதர்களுள் சிறந்தவனாகிறான். அப்படிப்பட்ட பிராமணன் சுய திருப்தியுடன் விரதங்களை அனுஷ்டித்து வேதங்களை கற்று எனக்கு பக்தி தொண்டாற்றினார். அதாவது ஒரு பிராமணன் வைஷ்ணவன் ஆனால் அவனது பெருமையை என்னவென்பது? பிராமண வைஷ்ணவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். எனது நான்கு கரங்களுடைய நாராயண வடிவம் கூட எனக்கு அவ்வளவு பிரியமானதல்ல. பிராமணன் என்றால் வேதங்களை நன்கு கற்றவன் என்று பொருள். பிராமணன் முழுமையான அறிவின் சின்னம். என் தோற்றம் எல்லா தெய்வங்களுக்கும் இடையே முழுமையான தோற்றம். நான் அறிவின் சிகரம் என்பதை அறிவில் குறைந்தவர்கள் அறிய மாட்டார்கள். அவர்கள் பிராமண வைஷ்ணவனின் மகிமையையும் அறிய மாட்டார்கள். அவர்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களில் வசப்பட்டு என்னையும் என் பக்தர்களையும் விமர்சிக்கவும் துணிவார்கள். பிராமண வைஷ்ணவன் அல்லது ஏற்கனவே பிராமண தகுதியை பெற்றிருக்கும் பக்தன் என்னை தன் இதயத்தில் உணரக்கூடியவன். அவ்வாறு அறிவதனால் பிரபஞ்ச தோற்றமும் அதன் பல்வேறான அம்சங்களும் பகவானின் பல்வேறான சக்திகளின் விளைவுகள் என்பதை உணர்கிறான். இவ்வாறாக அவன் ஜட இயற்கை மற்றும் ஜட சக்திகள் பற்றிய தெளிவான கருத்தை உடையவனாகிறான். அப்படிப்பட்ட பக்தன் ஒவ்வொரு செயலிலும் என்னை மட்டுமே காண்கிறான், வேறு எதையும் அல்ல. அன்புள்ள ஸ்ருததேவரே, எனவே நீர் இந்த மகாத்மாக்களையும் பிராமணர்களையும் முனிவர்களையும் எனது பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொள்ளலாம். அவர்களை உண்மையுடன் வணங்குவதால் நீர் என்னை மேலும் சிறப்பாக அதிக ஊக்கத்துடன் வணங்குவீராவீர். என்னை நேரடியாக வணங்குவதை விட என் பக்தர்களை வணங்குவது மேலானதாக நான் கருதுகிறேன். என் பக்தர்களை வணங்காமல் என்னை நேராக வணங்க முயற்சிப்பவனின் வணக்கத்தை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. இத்தகைய வழிபாடு எவ்வளவு ஆடம்பரமாக செய்யப்பட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. இவ்வாறாக சுததேவரும் மிதிலையின் அரசனும் பகவானின் கட்டளைப்படி முனிவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் சமமான ஆன்மீக முக்கியத்துவம் அளித்து அவர்களை வணங்கினார்கள். இந்த பிராமணரும் அரசனும் இறுதி இலக்கான ஆன்மீக உலகத்துக்கு சென்றார்கள். கிருஷ்ணரை தவிர வேறு எதுவும் அறியாத பக்தனிடம் கிருஷ்ணர் மிகவும் அன்பாயிருக்கிறார். பிராமணர் ஸ்ருததேவரின் இல்லத்திலும் பகலாச்சுவராஜனின் மாளிகையிலும் பகவான் கிருஷ்ணர் தங்கியிருந்து அவர்களுக்கு பரமான போதனைகளை அபரிதமாக வழங்கிய பின் தன் தலைநகரமான துவாரகாபுரிக்கு திரும்பிச் சென்றார். அரசனான பகலாச்சுவனையும் பிராமணனான ஸ்ருததேவரையும் அவர்கள் புனிதமான பக்தர்கள் என்ற காரணத்தால் கிருஷ்ணர் சமமாக கருதி ஏற்றுக்கொண்டார் என்பதை இச்சம்பவத்திலிருந்து அறிகிறோம். முழுமுத கடவுளாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான உண்மையான தகுதி புனித பக்தர்களாக இருப்பது. இக்காலத்தில் சத்திரியர் அல்லது பிராமணரின் குடும்பத்தில் பிறந்திருப்பதை பெருமையாக கருதுவது வழக்கமாகிவிட்டது. இதனால் பிறப்பை தவிர வேறு எவ்வித தகுதியும் இல்லாதவர்கள் தம்மை பிராமணர், சத்திரியர் அல்லது வைஷ்யர் என்று கூறிக்கொள்வதை காண்கிறோம். ஆனால் வேத நூல்களில் கூறப்பட்டுள்ளபடி கௌ சூத்திர சம்பவ, இந்த கலியுகத்தில் எல்லோரும் சூத்திரர்களை. சம்ஸ்காரங்கள் எனும் தூய்மை சடங்குகள் நிறைவேற்றப்படாததுவே இதற்கு காரணம். சம்ஸ்காரம் என்பது கர்ப்பம் தரிக்கப்பட்ட கணத்திலிருந்து ஒருவன் மரணம் அடையும் காலம் வரை நீடிக்கிறது. பிறப்பால் மட்டும் ஒருவனை ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவனாக, குறிப்பாக பிராமண, சத்திரிய அல்லது வைசிய ஜாதியை சேர்ந்தவனாக கருதுவதற்கில்லை. கர்ப்பாதான சம்ஸ்காரம் மூலம் புனிதப்படுத்தப்படாத ஒருவன் சூத்திரனாக கருதப்படுகிறான். ஆனால் கிருஷ்ண உணர்வு பெறுவதன் மூலம் எல்லோரும் வைஷ்ணவ நிலைக்கு உயரக்கூடும். இதில் பிராமண தகுதிகள் எல்லாவற்றையும் பெறுவதும் அடங்கும். வைஷ்ணவர்கள் தகாத பாலுறவு, போதைப் பொருட்களை நுகர்தல், சூதாட்டம், மாமிசம் உண்ணல் ஆகிய 4 பாவச் செயல்களை தவிர்ப்பதற்கு பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். இந்த ஆரம்ப தகுதிகள் இல்லாமல் யாரும் பிராமண நிலையை எட்ட முடியாது. பிராமண தகுதிகளை பெறாதவன் புனித பக்தனின் நிலையை அடைய முடியாது. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 86ஆம் அத்தியாயமான சுபத்ரா பஹரணம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.